வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்க. நலமா இருக்கீங்களா? போகி பண்டிகை வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? வந்த வர்ற வந்தீங்க ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. வாங்க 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 வாங்க. வீட்டில் எல்லோரும் நலமா? எப்படி இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. வாங்க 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 வாங்க. கமெண்ட்டை போடுங்க, லைக்கை போடுங்க நண்பர்களே. பேசலாம் வாங்க. வாங்க வாங்க நண்பர்களே வாங்க. கமெண்ட்டை போடுங்க, லைக்கை போடுங்க, பேசலாம். வாங்க வாங்க நண்பர்களே வாங்க. கமெண்ட்டை போடுங்க, லைக்கை போடுங்க, பேசலாம். வாங்க நண்பர்களே வாங்க. வாங்க நண்பர்களே வாங்க. கமெண்ட்டை போடுங்க, பேசலாம்.
வாங்க, டபுள் டச் பண்ணி விடுங்க, கமெண்ட்டை போடுங்க, பேசலாம். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் தம்பி, காலை வணக்கம் தம்பி, வணக்கம், காலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க. Like done. எப்படி இருக்கீங்க? நான் நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். அது சேனல் வச்சுருக்கீங்களா? விஜி விஜின்னு போட்டிருக்கு. விஜி விஜியோ கேஸ். வாங்க வாங்க வாங்க. அக்காவா அண்ணனான்னு தெரில. வணக்கம், வாங்க. நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சேனல் வச்சுருக்கீங்களா? தம்பிக்கு ஒரு லைக் போட்டுட்டு லைக் போட்டீங்க. ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. நானும் வந்துடுறேன். நானும் வீடியோ பார்க்குறேன், கமெண்ட் போடுறேன், லைக் பண்ணுறேன். காலை வணக்கம். போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். காலையில் வேலையெல்லாம் முடிந்ததா? இன்று பழையதை கழிதல் புதியன புகுதல்னு இருக்காங்க. என்ன வாங்க போகிறீங்க? என்னென்னத்தை தூக்கி போட போகிறீங்க சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி நல்லா நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? சேனல் வச்சுருக்கீங்களா? கமெண்ட் போடுங்க. பொங்கல் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ஓ, அது எப்படி நான் நான் போம்மா. அவங்க இன்னும் கமெண்ட் இது சேனல் போட்டிருக்காங்க, லைவ் மட்டும் போடுறதில்ல போல இருக்குங்க மக. அவங்களாம் கேட்டேன்னு சொல்லுங்கள். அவங்க தான் அது தத்துவம்லாம் இன்னும் போட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. அப்படியா? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? நான் இன்ஸ்டாகிராமில் தான் உங்களை நான் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். ஓ, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? சரி சரி, நான் பார்த்து பார்த்து நான் இது பண்ணிடுறேன் இது பண்ணிடுறேன். ம், அப்படியா? நான் பார்த்துறேன் நான் பார்த்துறேன் நான் பார்த்துறேன் பார்த்துறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இன்ஸ்டாவில் மட்டும்தான் இருக்கீங்க போல இருக்கா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசி பார்த்தா சேனல் வச்சுருக்கீங்களா? சரி சரி சரி. ஆ, அதான் அதான் தத்துவம் போடுறாங்க. ஆமாம் ஆமாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்க. நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ப்ரோன்ட்டு வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? போகி பண்டிகை வாழ்த்துக்கள். தத்துவம் போடுறாங்க. ஆமாம் ஆமாம், நான் தான் சொன்னேன்ல, அதை ஏற்கனவே ஞாபகம் இருக்கேன். நான் தான் ஸ்பானராகவே இருந்தேனே. இப்போ தான் லைவ் அவங்க போடுறதில்ல. வாங்க வாங்க வாங்க, ஒரு லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட் போடுங்க. இன்னும் ஒருத்தவங்க பார்க்குறீங்க, லைக் போட்டு விடுங்க. ஹாய் ப்ரோன்னு வந்திருக்கீங்களா? வாங்க, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். ஹாய் ப்ரோன்னு வந்திருக்கீங்க, ஒரு லைக் போட்டு விடுங்க, கமெண்ட் போடுங்க. போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள் இரண்டு பேருக்கும். ஓ அப்படியா? இப்போ சமீபத்தெல்லாம் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கீங்களா? சரி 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 சரி. ஓ ஓ, இப்போ சமீபத்தில் தான் யூடியூப்பில் வந்தேன். அப்படிங்களா? ஓகே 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 ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஹாய் ப்ரோ, வணக்கம். வாங்க. ஆமாம் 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 ஆமாம், நானே தான் நானே தான் நானே தான். நன்றி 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 நன்றி. நீங்களும் அங்கே வருவீங்களோ? Okay okay okay. ஆமாம், நானே தான் நானே தான். யூடியூப்லேயே மரம் பிரியன்னா வேறு ஐடி இல்லை, நான் ஒரு ஆள் தான் நான் ஒரு ஆள் தான்.
ஆமாம் ஆமாம், அவர் லைவ் வர்ற ஆளே தான். நான் தான் நான் தான் நான் தான் நண்பன் தான், நண்பன் தான், நம்மால் தான் அவர் நண்பன் தான். ஏரியா பழக்கம், ஏரியா ஏரியா நண்பன். ஓகே ப்ரோ, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சிக்கா லைவ் வர்றவரா நீங்கள்? சூப்பருங்க சூப்பருங்க. அதான் அதான் சிக்கா ஒரு லைவில் தான் ஒரே காமெடிக்கு பஞ்சமே இருக்காதே. ம், ஒரே சிரிப்பு மழையாக தானே இருக்கும். எனக்கே ஏதாவது ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா அவர் லைவை தான் பார்ப்பேன். பயங்கர காமெடியாக இருக்கும். அவன் லைவில் போடுற காமெடி கமெண்ட் போடுறவங்கெல்லாம் பூரா ஒரே சிரிப்பு தான். வித்தியாச வித்தியாசமாக கமெண்ட் போடுவாங்க, பார்த்து ரசிப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ப்ரோன்னு வந்திருக்கீங்க. சிக்கா லைவுக்கு வர்றவர் தானே நீங்கள்? வாங்க வாங்க, ஒரு காம் ஒரு லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட் போடுங்க, பேசலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் சேனலில் அப்போ டிக்டாக்லேருந்து அவர் வந்து சேனல் ஆரம்பிக்கும் போது நான் ஆரம்பிச்சிட்டேனே. டிக்டாக்லேருந்து வந்து கிட்டத்தட்ட டிக்டாக் பேன் பண்ணதுக்கப்புறமா அவரும் நானும் எல்லாமே நாங்கள் வந்து சேனல் ஆரம்பிச்சிட்டோமே. ஓகே பாய் தம்பின்னு சொல்லியிருக்காங்க அக்கா. ஓகே ஓகேங்க்கா ஓகேங்க்கா, நான் வந்துடுறேங்க்கா வந்துடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சே வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேங்க்கா. ரொம்ப சந்தோஷங்க. நேரில் வந்து கலந்து கொண்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்துடுறேங்க்கா. லைவ் எத்தனை மணிக்குக்கா போடுறீங்க சொல்லுங்கள், நான் வந்துடுறேன்.
நான் சேனல் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் ஒன்றும் மானிட்டேஷன் ஆகலைங்க. எங்கே லைவ் பார்க்க ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்தால் எப்படி மானிட்டேஷன் ஆகும்? யாரும் வர்றதில்லை. ம் ஓகே பாய் தம்பின்னு கிளம்பிட்டாங்க. அவர் சிக்கா லைவுக்கு வர்றவரும் கிளம்பிட்டார். அவ்வளோதான், நம்மளோட ரெண்டு பேர் வந்திருக்கீங்க இன்றைக்கி, அவ்வளோதான். இந்த மாதிரி போச்சுன்னா எப்படி மானிட்டேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அது நிலைக்காது. எதையுமே இழக்க மாட்டேன் அப்படின்னா எப்படி? எதாவது ஒன்று இழந்தா தான் யூடியூப்பை ரன் பண்ண முடியும். எதையுமே நான் இழக்க மாட்டேன் அப்படின்னா எப்படி ரன் ஆகும்? கண்டென்ட் இல்லைன்னா கஷ்டம், ரன் ஆகாது. நம்ம பேசுகிறது நாலு பேரை மகிழ்ச்சி உண்டாக்கணும், இல்லாத கோபத்தையாச்சும் உண்டாக்கணும். எதையுமே உண்டாக்கலைன்னா எப்படி ரன் ஆகும்? யூடியூப் எப்படி ரன் ஆகும்? ஏதோ கண்டென்ட் வேணும், ஏதோ க ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கணும். இருந்தால் தான் சேனல் வளர்ச்சி அடையும். நாலு பேர் வருவாங்க, பார்ப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. சும்மா இருந்தால் சீட்டு தே தேஞ்சது தான் மிச்சம். நன்றி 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 நண்பர்களே, நன்றி நண்பர்களே. இது தாப்பில் ஒரு கார் வந்து ஆட்டோ வந்து நின்றுருச்சு நண்பர்களே. வணக்கம் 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 நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே. எப்பயுமே ஒருத்தவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க லைவாக. அவங்க இன்னைக்கு அவைலபிள் இல்லை போல். இன்னைக்கு வீட்டு வேலை நிறையா இருக்கும் போல இருக்குது, அதனால் அவங்க வரல இன்னைக்கு. இல்லைன்னா ஒருத்தவங்க மட்டும் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரி, நன் நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த நேரம் இல்லைன்னா நம்ம மீண்டும் சந்திப்போம். பாய்.